சுவேதன் என்ற மகாராஜா சில கோரிக்கைகளுக்காக 100 ஆண்டுகள் ஒரு யாகம் செய்தான். யாகத்தீயில் நெய் விடப்பட்டது. தீக்கடவுளாகிய அக்னிதேவன் இதை குடித்து குடித்து மந்தகதியாகிவிட்டான். மந்த நோய் தீர வேண்டாமானால் தனது ஆக்ரோஷத்தை, வெப்பத்தை யார் மீதாவது காட்ட வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டது. அவன் ஒரு அந்தணன் போல் வேடமிட்டு அர்ஜுனனிடம் வந்தான். அர்ஜுனா, எனக்கு பசிக்கிறது, உணவு தாயேன் என்றான். அவன் நெருப்புக் கடவுள் என்பதை அறியாத அர்ஜுனனும் உணவளிப்பதாக வாக்கு கொடுத்து விட்டான். எனக்குரிய உணவு காண்டவ வனத்தில் இருக்கிறது என அந்தணர் கூறவே அந்த வனத்தை கைப்பற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டது. உடனே அக்னிதேவன் தன்னிடமிருந்த பிரம்ம தனுசுவாகிய காண்டீபத்தையும் பிரம்மனால் வழங்கப்பட்ட வில், வெள்ளை குதிரைகள் பூட்டிய அழியாத தேரொன்றையும் கொடுத்தான். கண்ணபிரான் தேர் செலுத்த அர்ஜுனன் அதில் ஏறிச் சென்றான். இந்திரனுக்குச் சொந்தமானது அந்த வனம். அதை காக்க அர்ஜுனனுடன் இந்திரன் போராடினான். ஆனால் அவனை வென்ற அர்ஜுனன் அந்த காட்டிலிருந்த அரக்கர்களையும் கொன்றான். பின்னர் அந்தணர் வேடத்தில் இருந்த அக்னிதேவன் காண்டவ வனத்திற்குள் நுழைந்தான். தீப்பற்றி எரிந்தது. அந்த காட்டை தனக்கு உணவாக்கிக் கொண்டான் அக்னி. இப்படியாக அர்ஜுனனுக்கு பெயர் சொல்லும்படியான ஒரு ஆயுதம் கிடைத்தது.